வணக்கம், welcome to Layas naturals and herbals கார்டனுங்க. இன்றைக்கி வந்து நல்லா சூப்பர் சூப்பரான நாட்டு ரோஜா பக்கத்தில் தாங்க நான் நிற்கிறேன். ஏன் வந்து இன்றைக்கி எடுத்துன்னே இங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த ரோஜா செடி கீழே ஒரு பாம்பு வந்திருந்ததுங்க. அந்த பாம்பு அடிக்கிறப்ப பார்த்திங்கன்னா இந்த ரோஜா செடி ரொம்பவுமே டேமேஜ் ஆயிடுச்சு. நிறைய கிளைகளெல்லாம் உடஞ்சிருச்சு. பாம்பை வந்து அந்த பக்கமாக தள்ளிட்டு போனாங்க. அப்போ இது எல்லாமே வந்து போயிடுச்சுங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த செடி நல்லா தழைஞ்சு வந்தது. தழைஞ்சு வந்துட்டு நிறைய பூச்சி தாக்கம் வந்து வந்துருச்சுங்க. ஒரு மாதிரி முரணை, அப்புறம் வெள்ளை பூச்சி, அப்புறம் மொட்டுக்களெல்லாம் வந்து கருப்பாகிட்டு பாதி சாப்பிட்ட மாதிரி ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாட்டு ரோஸ்க்கு இவ்வளோ பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்துருந்ததுங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு தடவை மீன் அமிலம், ஒரு தடவை பஞ்சகாவியா, ஒரு தடவை பார்த்திங்கன்னா ஆர்கானிக் பூச்சி வெரைட்டி வந்து நான் அக்ரி இன்டெக்ஸில் வாங்கினதுன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு நிறைய வந்து உரங்களும் கொடுத்தேங்க. ரோஸ் மிக்சர், அப்புறம் வந்து கிச்சனோட சருகுகள், அப்புறம் வாழைப்பழ தண்ணி, இந்த மாதிரி வந்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் இப்போ சூப்பராக பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்றைக்கி வந்து நம்மளுக்கு ஃப்ரைடேங்கிறதுனால நிறைய பூக்கள் தேவைப்பட்டுச்சு. நம்ம தோட்டத்தில் இருக்கிற இந்த ஒத்த செம்பருத்தியில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்மளுக்கு நிறைய பூக்கள் இருக்கும். இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு வந்து அந்த நாட்டு ரோஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒத்த செம்பருத்தி வந்து எடுத்துக்கிட்டேன். ஒத்த செம்பருத்தி நான் கட் பண்ணி விடலங்க, நல்லா ஹைட்டாக இருக்கும். அப்படியே வந்துட்டு கிளைகளை நம்ம வளைச்சி வளைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து நிறைய மொட்டுகளோடு இருக்குங்கிறதுனால நம்ம கட் பண்ணல. மழை பெஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஒரு வாரமாக தோட்டம் வந்து ஃபுல்லாக பொ புல்லும் புதருமா தாங்க கிடக்கு. எக்கச்சக்கமாக வந்து நம்மளுக்கு வந்து களை ஏறிடுச்சு. இங்க பாருங்கள், நான் ரெண்டு கையிலையும் வந்துட்டு ரோஸும் செம்பருத்தியும் கொண்டு வந்துட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளோட சங்குப்பூ தான் ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுருந்தாங்க சங்குப்பூ. ஏன்னா வந்து ரொம்ப வந்து பூத்து முடிச்சுட்டு எல்லாமே காயாயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு அப்படியே விட்டோம்னா பூக்கள் வராது அப்படின்னு சொல்லிட்டு கொடியோடு நல்லா ஒட்டை வெட்டி விட்டுருந்தேன். இப்போ பூக்கள் வந்து நல்லா பெருசு பெருசாக வந்திருக்குங்க. சூப்பரான கலரில் இந்த டார்க்கு பெப்சி ப்ளூ கலர் தான் நம்மக்கிட்ட இருக்குங்க. நான் வந்து வேறு கலர் விதைகளும் வந்து சேர்த்து வச்சுருக்கேன். ஆடிப்பட்டத்தில் அதை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேங்க. இப்போதைக்கு இந்த ஒரு கலரே நம்மளுக்கு நிறைய பூக்கள் கொடுக்குதுங்க. இப்படியே கட்டியும் நம்ம வந்து சாமிக்கு ஒரு கிரீடம் மாதிரி வச்சிடலாம், இல்லை உதுத்த மாதிரியும் போட்டு விடலாம் அப்படிங்கிறதுனால நான் வந்து இருந்தது எல்லாமே எடுத்துட்டேங்க. சங்குப்பூ சூப்பராக வந்து மறுபடியும் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. பூ நல்லா பெருசாக கலராக இருக்கிறது தான் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் அதில் வந்த மாற்றம்ங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு நம்மளோட காஷ்மீர் ரெட் ரோசஸ் வந்து இருந்தது. இந்த செடியும் நான் ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி விட்டுருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா மறுபடியும் கொஞ்சம் வளர ஆரம்பித்து ஒரு நாலஞ்சு பூ வந்திருந்ததுங்க. இன்றைக்கி ஒரு ரெண்டு பூ மாதிரி நல்லா நல்லா விரிஞ்சிருந்தது. நம்ம நாட்டு ரோஸ் போலவே தான் இருக்குங்க. இதழ்கள் வந்து பெருசு பெருசாக இருக்கும், நாட்டு ரோஸில் சின்ன சின்னதாக இருக்கும். பாருங்கள், ஒரு மூணு நாலு பூ இன்றைக்கி நம்மளுக்கு இதே கலரில் திருப்பி கிடச்சிதுங்க. இப்போ நான் கையில் இந்த கையில் எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் முதல்ல எடுத்த நாட்டு ரோஸ். நாட்டு ரோஸ் நல்ல ஒரு மணமாக இருக்குங்க. நீங்கள் நம்ம மாலைலாம் கட்டும்போது பார்த்துருப்பீங்க. ஆனால் காஷ்மீரி ரெட் ரோஸில் வந்து அந்த மணம் இருக்காது. ஆனால் பூக்கள் வந்து நல்லா விரிஞ்சு பெருசாக வரும். நாட்டு ரோஸில் நம்மளுக்கு நல்லா மணம் இருக்குங்க. இந்த பட்டன் குட்டி ரோஸை வந்து எப்போ வந்தாலும் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போவாங்க. எதனால் அப்படின்னா நம்ம வந்து அங்கங்கே வந்து நான் வெள்ளை கலராக இருக்கிற பூக்கள், அதாவது இந்த முல்லைப்பூ ஜாதி பூவெல்லாம் வந்து கட்டும்போது நடுவில் இந்த குட்டியாக இந்த பட்டன் ரோஸை வச்சு வச்சு கட்டி சாமிக்கு வச்சு விடுவாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். சில நேரம் எனக்கு கட்ட முடியல அப்படின்னா கீழே வந்து உதிரியாக அப்படியே முல்லைப்பூ ஜாதிப்பூ போடும்போது அங்கங்கே இந்த இந்த பிங்க் பட்டன் ரோஸை வந்து வச்சு விடும்போது பார்க்க அவ்வளோ நல்லா இருக்குங்க சாமிக்கிட்ட. அதனால் இந்த பட்டன் ரோஸ் நிறைய வருங்க. இன்னும் இந்த தடவை கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்குன்னு சொல்லணும். இன்னுமே கொத்து கொத்தாக ஐம்பது பூ அந்த மாதிரி வரும். அடுத்து பறிக்கிறது வந்து இந்த டெடி பேர் மேரிகோல்டுங்க. இது நிறைய பறிச்சோம்னா நம்ம கோர்த்து மாலை மாதிரி பண்ணலாம். இன்றைக்கி வந்து நான் நிறைய பறிக்கலைங்க. ஏன்னா இன்றைக்கி மாலை பண்ணுறதுக்கு நம்மளுக்கு டைம் இல்லைங்கிறதுனால தேவையான அளவு உதிரி மட்டும் காம்பு கொஞ்சம் நீளமாக விட்டு விட்டு எடுத்துக்கிட்டேங்க. நீளமாக வைக்கும்போது நம்ம சாமி படத்துக்கு சொருகருக்கும் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அதோட தண்டு குண்டாக இருக்குங்க. நம்ம வைக்க வைக்க அது கீழே விழுந்துடும். இன்றைக்கி வந்து தண்டை நல்லா நீள நீளமாக விட்டு டெடிபேர் மேரிகோல்டில் ஒரு ஏழு எட்டு பூக்கள் எடுத்துட்டேங்க. நம்ம கூடையில் இப்போவே எல்லா கலர்லேயும் ஒரு ஒரு பூக்கள் வந்து பறிச்சாச்சுங்க. சங்குப்பூ, காஷ்மீரி ரெட் ரோஸ், நாட்டு ரோஸ், அப்புறம் வந்து சின்ன பட்டன் பிங்க் ரோஸ், ச அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி, அப்படி டெடி பேர் மேரிகோல்டுன்னு ஒரு குடை வந்து நம்மளுக்கு பூஜைக்கு இன்றைக்கி வந்து பறிச்சாச்சுங்க. ஃப்ரைடேயில் தான் நம்ம பூ கொஞ்சம் அதிகமாக தேடி பறிப்போம். அந்த சைட் பார்த்திங்கன்னா எனக்கு இன்னும் நிறையா அரளி பூக்கள் இருக்குது. தோட்டத்துக்குள்ளே இந்த பூக்கள் இருக்குங்க. இவ் இதுவே வந்து ஓரளவுக்கு வைக்கிற அளவுக்கு தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஒரு கூடை அளவுக்கு இன்றைக்கி தேவையான பூக்கள் எடுத்துகிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேங்க. கிளம்பிடலான்னு பார்க்கும்போது பூவை மட்டும் பறித்தா பத்தாது, என்னையும் பாரு அப்படிங்கிற மாதிரி நல்லா சிவப்பு சிவப்பாக நம்மளோட இந்த செடி வந்து பழமாக இருந்ததுங்க. நல்லா குண்டு குண்டு செடி பழங்கள். ஆரம்பத்தில் வர்றப்ப இருந்த சைஸை விட நல்லா பெருசாக வருதுங்க. இப்போ பழம் அவ்வளோ பெருசாக டேஸ்ட்டாகவும் இருக்குது. முதல் ரொம்ப புளிச்சிட்ருக்கிற மாதிரி இருக்குங்க. வாயில் வச்சாலே பல்லெல்லாம் கூசும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து சப்பி சாப்பிட்ற அளவுக்கு அதோட இனிப்பும் புளிப்பும் அதி புளிப்பு குறைஞ்சி இனிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. இன்றைக்கி நிறைய பழங்கள் பழுத்திருந்ததுங்க. இப்போல்லாம் ஒரு நாளைக்கு முப்பது நாற்பது பழம் நம்மளுக்கு கிடைக்கிது. நல்லா குண்டு குண்டு பழங்களாக கிடைக்குதுங்க. இது வந்து செரியோட சீசன் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. இல்லைன்னா நம்மளுக்கு ஒரு பழம் ரெண்டு பழம் அந்த மாதிரி தான் விடும். இந்த இந்த ஒரு மூணு நாளில் பார்த்திங்கன்னா நான் பறிச்சிட்டு போனதெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய டிஃபன் பாக்ஸ் அளவுக்கு நிறைஞ்சிருக்குங்க. அந்த அளவுக்கு சேர்த்து வச்சுருக்கோம். இதை நம்ம ஏதாவது ரசம் கூட வைக்கலாம். ஏன்னா இது புளி மாதிரி நம்ம நல்லா வந்து தக்காளிக்கு பதிலாக போட்டு கரைச்சி விட்டுட்டு நம்ம ரசம் வச்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதனால் நான் கொஞ்சம் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த செடியில் நம்ம ஒரு ரசம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பண்ணி சாப்பிடும்போது நம்மளுக்கு எந்த புளிப்பும் தெரியாது. பாருங்கள், அழகழகாக இருக்குல்லங்க. அவ்வளோ சூப்பராக கை நிறையா குண்டு குண்டாக இருந்ததுங்க செரி பழம். செரி பழத்தை பறித்து எடுத்துக்கிட்டு சரி இன்றைக்கோட அறுவடைகள் அவ்வளோதான் நினைக்கிறேங்க. ஏன்னா வந்து செடிக்கு அப்புறம் இனி நம்மளுக்கு கொஞ்சம் கத்திரிக்காய் அவரைக்காய்கள் தான் இருக்குது. சரி அதை அடுத்த நாள் பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு எடுக்கலைங்க. இந்த சைடு வந்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த முல்லைப்பூ ஜாதி மல்லிப்பூ சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து நம்மளுக்கு ரெண்டு வகையான முல்லைப்பூ தோட்டத்தில் இருக்குது. இது வந்து வெள்ளை கலர் காம்போடு இருக்கிற குட்டி முல்லைப்பூங்க. இதோட அளவே குட்டி குட்டியாக தான் வரும். இப்படி கை வச்சோம்னாலே வந்து அப்படியே கீழே விழுந்துரும், குட்டியாக இருக்குங்க. இது ஒரு வெரைட்டி இருக்குது, ரெண்டு செடி இருக்குங்க இந்த முல்லைப்பூ. நான் சொன்ன மாதிரி குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள், வெள்ளை காம்போட. இன்னொன்று வந்து காம்பில் லேசாக ஒரு பச்சை கலந்து வந்த மாதிரி இருக்கும். நம்ம தோட்டத்தில் இருக்கிற ஜினியால் ஒரே செடியில் பார்த்திங்கன்னா நிறைய கலர் பூக்கள் வந்திருக்குங்க. ஒரு ஒரு சந்தன கலரில் வந்துட்டு அப்புறமா ஒரு கனாம்பர கலரில் மாறி பிங்க் கலராக போய் முடிஞ்சு அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் வந்து பஞ்சு மாதிரி மாறி காணாமல் போயிடுது. எப்படின்னு தெரிலங்க. இந்த இந்த ஜினியா விதைகள் வந்து நான் அக்ரி இன்டெக்ஸில் தான் வாங்கினேங்க. ஒரே ஒரு ஒரு கவரில் தான் வந்தது. நான் போட்டு விட்டேன். தனித்தனி செடிகள் மாதிரியும் வளரல, ஒத்தையாக வந்து அப்படியே தான் வந்திருக்கு. ஒரு மூணு கொம்பு மாதிரி தான் பிரிஞ்சு போன மாதிரி தான் இருக்குது. ஆனால் நிறையா வந்து கலர் மாறி மாறி இந்த பூக்கள் மாறுறது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தோட்டத்தில் நல்லா கலர் கலரான ஜினியா பூக்கள் வந்து வருதுங்க. முதல்லலாம் வந்துட்டு அப்படியே வரும், பூ பூக்கள் விடுறதுக்கு முன்னாடியே செடி வாடி போயிடும். இப்போ நம்மளுக்கு வந்து எல்லா கலர்லேயும் வர்றது நம்ம தோட்டத்துக்குள்ளே பார்க்கவே நல்லா இருக்குங்க. நிறைய பட்டாம்பூச்சிகள் வரும் தேன் எடுக்க. அப்புறம் இது மேலே பறந்துட்டுருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வர்ற நேரத்தில் பட்டாம்பூச்சி வந்து பூக்கிட்டு உட்கார்றது இல்லைங்க. நம்மளோட சத்தம் கேட்டாலே ஓடி போயிடுது. தோட்டம் பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி மழைக்கப்புறம் செடி எது களை எதுன்னு தெரியாத அளவுக்கு அப்படி ஒரு களை ஏறி கிடக்குதுங்க. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நானும் வந்து கொத்தில் வெட்டி கண்ட்ரோல் பண்ணியிருந்தோம். ஆனால் ஒரு நாலஞ்சு மழை வந்து தோட்டத்தில் ரொம்ப தண்ணி நிற்கிற அளவுக்கு வந்ததுனால நான் நடந்து போகிற இடமே உங்களுக்கு தெரியும், வெறும் களைச்செடிக்குள்ளே தான் நம்ம போகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து நல்லா ஒரு பன்னெண்டு மணி போல் நான் வந்துட்டுங்க களைக்கொல்லி மருந்து கொண்டு வந்திருந்தேன். அதை வச்சு ஒரு தடவை செடி இல்லாத பக்கம் அடித்து விடலாம். ஏன்னா என்ட்ராகிற இடத்துலையே பார்த்திங்கன்னா ரொம்ப களையாக இருக்குது. அங்கே நம்ம எந்த செடியும் வைக்கல. ஏதாவது பூச்சி அந்த மாதிரி படுத்திருந்தாங்க கூட நம்மளுக்கு தெரியாது. அதனால் கண்டிப்பாக நம்ம களையை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணுங்க. அப்புறம் உள்ளே நம்ம பாரு செடி இருக்கிற பாத்திகை அங்கெல்லாம் வந்து நம்ம மம்முட்டிலேயோ கொத்துலேயோ வந்து எடுத்துக்கலாம், இல்லை கைக்களை எடுக்கிறதுனால எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு இந்த மருந்து அடிக்கிற மிஷின் வந்து எங்கிட்ட இருக்குங்க. இதுவும் நான் அக்ரி இன்டெக்ஸில் தான் வாங்கினேன். அஞ்சு லிட்டர்லேருந்து ஆறு லிட்டர் வரைக்கும் தண்ணி பிடிக்கும். நல்லா நான் களைக்கொல்லி மருந்தை கலக்கிட்டு வந்துட்டு பம்ப் பண்ணிவிட்டு ஒரு மூணு கேன் இல்லைன்னா நாலு கேன் அளவுக்கு அடிக்க வேண்டி இருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஏரியா ஃபுல்லாக களையாக இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு இது ஒரு ரெண்டாவது கேன் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த இந்த பிரைட்னஸை பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும் எவ்வளோ வந்து ஒரு இன்றைக்கி சூடான நாள் அப்படின்னு. அவ்வளோ சூரியன் வந்து உக்கிரமாக அடிச்சிட்ருக்காருங்க. இந்த நேரத்தில் அடித்து விட்டால் தான் களைக்கொல்லியெல்லாம் வந்து கொஞ்சம் வேலை செய்யும். ஆனால் வந்து நம்ம முதல் நாள் தான் தோட்டத்துக்கு ஃபுல்லாக தண்ணி விட்டுருந்தோம். ஈரம் நல்லா இருக்குங்க. அதனால் சீக்கிரம் காயாது. இருந்தாலும் இன்றைக்கி நம்மளுக்கு இன்றைக்கி தான் லீவு அப்படிங்கிறதுனால இன்றைக்கி ஃபுல்லாக அடிச்சு விடலான்னு சொல்லிட்டு இப்போ மூ ஒரு நாலு அஞ்சு கேன் வந்து அடிக்கணும். மெயினாக வந்து இந்த மாதிரி எம்டியான இடத்துல தான் அடிக்கணுங்க. செடிகள் இருக்கிற இடத்துல களைக்கொல்லி பட்டுச்சுன்னா செடிகள் செத்துருங்க. அந்த மாதிரி இடத்துல கண்டிப்பாக இதை நம்ம தெளிக்கக்கூடாது. நம்ம களைகள் இருக்கிற இடத்துல மட்டும்தான் நம்ம இதை பயன்படுத்தணும். களைகள் வந்து வாடி அப்புறம் அப்படியே வந்து காஞ்சு போகும். செடிகளுக்குள்ளே அப்படிங்கும்போது நம்ம வெட்டி விடுறது அந்த மாதிரி தாங்க பண்ணியாகணும். இன்றைக்கி வந்து மூணு நாலு பக்கெட் வந்து தொடர்ந்து நானே எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் அடித்து ஒரு நாலாவது ரவுண்டில் வந்து ஓரளவுக்கு முடிச்சிட்டேங்க. வெயிலாக நம்மளை வந்து மயக்கம் போட வைக்கிற அளவுக்கு இருக்குது. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு நாலு ரவுண்டு. இனி இதை வச்சுட்டு எந்த அளவுக்கு களைகள் வந்து போகுது அப்படின்னு பார்க்கலாங்க. களைகள் சாகும்போது எப்படி இருக்குங்கிறத நானும் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேங்க. அப்படியே உச்சி வெயிலில் பாருங்கள், மரமெல்லாம் அப்படியே ஆடாமல் அசையாமல் நிற்கிதுங்க. ஒரு சொட்டு காற்று கிடையாது. சூரியன் பாருங்கள் என்ன அடி அடிக்கிறாருங்க. ஆனாலும் நம்ம செடிக்கு தான் வாடுதே தவிர களைகள் எல்லாம் ஜம்முன்னு தான் இருக்குதுங்க. அடித்து விட்டுட்டு நானும் வந்து ஏதாவது மாற்றம் இருக்கா அப்படின்னு க்ளோஸ்அப்பில் கூட பார்த்தேன். எந்த மாற்றம் இல்லைங்க. மூணு மூணு மணி நேரம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் போனால் தான் நம்மளுக்கு ஏதாவது வாட்டம் வருதா அப்படின்னு தெரியுங்க. இன்றைக்கி நான் கொடுத்த மருந்து இதாங்க, க்ளோன்னு சொல்லிட்டு களைக்கொல்லி மருந்து. இதை நீங்களும் இந்த மாதிரி வந்து காலியான இடத்துக்கு யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்லா ரிசல்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேங்க. நானும் வந்து இப்போ தான் இந்த தட ஃபஸ்ட் டைம் தான் இந்த மருந்து இப்போ வாங்கி கொடுக்குறேன். என்னோடய ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு போடுறேங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் ஆன பின்னாடி தான் நம்மளோட களைகள் வந்து கண்ட்ரோலுக்கு வரும். நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.